ஐயா வாழ்த்துக்கள். பிரைஸ் லார்ட். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம்.
ஐயா ஒரு ரெண்டு வார்த்தை நீங்கள் பேசி அப்படி ஒரு ஜெபம் பண்ணி ஆரம்பிச்சிட்டோம். நல்லா இருக்கும் ஐயா.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே இந்த நல்ல மால்புர சேகரம் தூய இம்மானுவேல் ஆலயத்தின் இந்த சௌக்கியபுரத்தின் 63வது பண்டிகை சிறப்பாக ஆண்டவர் அனுசரிக்க கிருபை தந்தார். இந்த ஆலயத்தின் ஆல்டர் மற்றும் பகுதிகளை விரிவாக்க ஆண்டவர் கிருபை தந்தார். மக்கள் உற்சாகமாக இந்த காரியத்திலே உதவி செய்திருக்கிறார்கள். ஆண்டவருடைய பெரிதான கிருபை சிறப்பாக பண்டிகை நடைபெற கிருபை தந்தார். இந்த நாளிலே ஆசன பண்டிகையும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஜனங்கள் எல்லாம் மகிழ்ச்சியோடு கூட செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு இலை எடுக்கிற தன்மையும் அவர்கள் உற்சாகத்தோடு எடுத்துக்கொண்டிருக்கிறார். ஒரு அம்மாவை சந்தித்தேன் இப்பொழுது. என்னுடைய வாழ்விலே 4 வருட குழந்தை இல்லை, ஆகவே நான் இங்கே இலை எடுத்தேன், எனக்கு குழந்தை ஆண்டவர் தந்தார். இப்பொழுது 40 வருடம் ஆகிறது ஐயா, நான் விடமாட்டேன். அந்த இலை எடுக்கிறதை ஒரு பொருத்தனையாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளைகளையும் பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி சொன்னார்கள். இன்னொரு குடும்பம் வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒருவேளை கிறிஸ்தவத்தை சாராதவர்களாக இருந்தாலும் மகிழ்ச்சியோடு வந்து இந்த பண்டிகையில் கலந்து கொண்டு இப்பொழுது இலை எடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உள்ளத்திலே ஒரு எண்ணம், ஆண்டவர் எங்களுக்கு குழந்தை செல்வங்களை தருவார்கள் என்று சொல்லி இப்படி பல்வேறு பொருத்தனைகளோடு இந்த ஆலயத்திலே வந்து ஆண்டவரை தேடுகிறார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு அற்புதம் செய்கிறார். நீங்களும் தேடுங்கள், கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வாராக. நன்றி. பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, அருமையான மீடியாவுக்காக நன்றி செலுத்துகிறோம். சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த மீடியாவிலே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். அதே வேளையில் இந்த பண்டிகை நாட்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்துக் கொடுங்க. மக்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இதை விருப்பத்தோடு வாஞ்சியோடு கூட பார்த்து கொண்டிருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே என்ன நோக்கத்தோடு கூட அவர்கள் எந்த இடத்திலே பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அவருடைய வாழ்விலே அற்புதங்களும் அடையாளங்களும் இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தினாலே நடைபெறுவதாக, உங்கள் நாமம் மகிமைப்படுவதாக. தொடர்ந்து இப்படிப்பட்ட நல்ல காரியங்களை இந்த மீடியாவும் சிறப்பாக செயல்படுத்த ஆண்டவர் கிருபை தாரும். இப்படிப்பட்ட பண்டிகைகளிலே உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். ஜனங்கள் மகிழ்ச்சியாய் வாழ அருள் தாரும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபம் எடுத்து இந்த அருமையான நிகழ்வை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
Thank you, ரொம்ப நன்றி. நல்லா ப்ரேயர் பண்ணி ஆரம்பிச்சு வச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி. Thank you. Okay, so இந்த மக்களை இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த சிறப்பாக நேரலை லைவ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த டேட்டுக்காக எல்லாருமே கிட்டத்தட்ட பல மாதங்களாக உழைச்சி அதுக்குரிய பிரதிபலன் இன்னைக்கு கிடைக்க போகுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சௌக்கியபுரத்துலேயும் நிறைய சின்ன பிள்ளைங்க, பெரிய பசங்க எல்லாருமே நல்லா வேலை செஞ்சுட்டு வராங்க. தொடர்ந்து நம்ம பார்க்க இருக்கிறோம். உள்ளே போயிட்டு களத்தில் என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க இருக்கிறோம். அண்ட் இன்னைக்கு ஒரு இந்த 31ஆம் தேதி நம்மளுடைய அசனம் இருந்து சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. அதை நம்ம லைவ்ல பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு வந்து முக்கியமாக நம்முடைய ஆலயத்தில் அந்த நேரலை ஒளிபரப்பு இந்த பண்ணுறதுக்குரிய முக்கியமான ஒரு பெரிய ஸ்டெப்பு வந்து ஊரில் இருக்க நம்முடைய இப்போ நின்றுட்டு இருந்தாங்க, பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ரெண்டு பேர் ப்ரேயர் எல்லாம் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. அண்ணன் அகஸ்டின் மற்றும் ஜபஸ் ப்ரோ அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு இந்த லைவ் பண்ணி ஸ்பான்சர் பண்ணுறதா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கும் பெரிய வாழ்த்துக்கள் மற்றும் ஊரில் இருக்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பேசி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க இருக்கிறோம், நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். கொஞ்சம் அப்படி நம்ம லைவ் ஃபீடை என்ஜாய் பண்ணுங்கள், பார்த்து பழைய பாடல்கள் கேட்டு அப்படி நம்ம தொடர்ந்து நிறைய பேசுவோம். இந்த சின்ன ஊராக இருந்தாலும் எப்படி அழகாக சூப்பராக இந்த அசன விரதம்லாம் பண்ணுறாங்க, நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு பேசி தெரிஞ்சுக்க இருக்கிறோம். ஸோ அப்படி பழைய பாடல்கள் கேட்டு அப்படியே என்ஜாய் பண்ணுங்கள். ஆலயத்தில் முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆலயம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மறுபிரதிஷ்டை, அதாவது எப்படி சொல்கிறது, ரெனோவேஷன் பண்ணி கீழே டைல்ஸ்லாம் கிரானைட்லாம் சூப்பராக போட்டு ஆல்டர் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொயர் இருக்கிறதுக்கு நல்ல ஒரு ஸ்டேஜ்லாம் போட்டு சூப்பராக பயங்கரமாக ரெனோவேட் பண்ணி மறுபிரதிஷ்டை காலையில் ஆராதனை நடைபெற்றது. அதை தொடர்ந்து இந்த 63வது ஆலய பிரதிஷ்டை ஆராதனை வந்து ஆசனம் வந்து நடைபெற்று வருகிறது. சரிங்களா? இந்த தொடர்ந்து நம்ம எல்லாத்தையும் பார்க்க இருக்கிறோம். முக்கியமாக நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுருக்கோம். எப்படி இந்த சின்ன ஊராக இருந்தாலும் நிறைய பண்ணுறாங்க, நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அதனால் மறக்காமல் அப்படியே பாருங்கள். மொபைல் டேட்டா போட்டிருந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபுல் குவாலிட்டியில் பாருங்கள், 1080p அந்த ஃபுல் குவாலிட்டி ஹெச்டியில் பாருங்கள், நல்லாயிருக்கும். தொடர்ந்து அப்படி பாருங்கள். எதுவும் டவுட்னா லைவ் சேட்டில் பண்ணுங்கள். நான் நிறைய பேச இருக்கிறோம். சரிங்களா? தொடர்ந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குது, தொடர்ந்து நிறைய பேச இருக்கிறோம். அதே மாதிரி முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா குழுக்கள் நடைபெற இருக்கிறது. அதில் குழுக்கள் என்ன குழுக்கள் அப்படின்னா, ஆலய பிரதிஷ்டை இந்த ரெனோவேஷனுக்காக ஒரு என்ன சொல்கிறது ஃபண்ட் ரைசிங்காக குழுக்கள் பண்ணி ஒரு சீட்டு வச்சுருக்காங்க. அதோடைய குழுக்களும் லைவ்ல வர இருக்கிறது. அது எத்தனை மணிக்கு வரும்? அப்ராக்சிமேட்டாக ஒரு 9 or 9:30க்குள்ள வரும். சரிங்களா? அந்த டைமில் இது முடிஞ்சு அது கண்டினியூஸாக அப்படி கண்டினியூ ஆகும். ஸோ அதை மிஸ் பண்ணாமல் அது வரைக்கும் பாருங்கள். வாழ்த்துக்கள் ஊர் மக்கள், உங்களுக்கு வர முடியாமல் மிஸ் பண்ணியிருப்பீங்க, நிறைய இடங்கள் இருப்பீங்க. உங்களுக்கும் வாழ்த்துக்கள். கண்டிப்பாக அப்படி ப்ரேயரோட பாருங்கள், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து அப்படி பார்ப்போம். வாங்க, ஸ்டேட்யூன்.